Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான குருமா தாங்க பார்க்க போகிறோம். இட்லி குருமாங்க. இட்லி குருமா ரொம்ப டேஸ்ட்டாக, எம்மியாக, சுவையாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. எப்போதுமே நம்ம வீட்டில் இட்லி செஞ்சோன்னா சட்னி, சாம்பார், இட்லி சாம்பார், சட்னி அந்த மாதிரி தாங்க செய்வோம். இந்த மாதிரி இட்லிக்கு நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக குருமா செஞ்சு பாருங்கள். இதுக்கு எந்தவித காய்கறிகளுமே தேவையில்லை. இட்லி குருமா செய்ய என்னென்ன பொருட்கள் தேவை, அதை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. நான் அதுக்கு இன்றைக்கி பொடியாக கட் பண்ண 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், 2 தக்காளி, பொடியாக நறுக்கின பூண்டு 1 ஸ்பூன், பொடியாக நறுக்கின இஞ்சி 1 ஸ்பூன், பொடியாக நறுக்கின தேங்காய் 3 ஸ்பூன், 1 ஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1/2 ஸ்பூன் மிளகாய் தூள், 1 ஸ்பூன் சிக்கன் மசாலா தூள், கல்பாசி 2 பூ, கிராம்பு 4, பிரிஞ்சி இலை 1, பட்டை 1, அன்னாசி பூ 1, 5 பச்சை மிளகாய், 1/2 ஸ்பூன் பெருஞ்சீரகம், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், கருவேப்பிலை 2 கொத்து, 10 முந்திரி பருப்பு, 2 கொத்து கொத்தமல்லி இலைகள். இன்றைக்கி நம்ம வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டை வதக்கி அதை பேஸ்ட்டாக அரைக்கணும் குருமா வைக்கிறதுக்கு. அதனால் நம்ம அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுக்கலாம். அந்த பேனில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. எண்ணெய் சூடான பிறகு நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற 1 ஸ்பூன் பூண்டை ஆட் பண்ணிக்கலாம். அது கூட 1 ஸ்பூன் இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். பூண்டும் இஞ்சும் அதில் இருக்கிற பச்சை வாசனை போகிற வரையும் ஒரு 2 நிமிஷம் மிதமான தீயில் வச்சு அதை வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை 2 ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அதையும் மிதமான தீயில் வச்சு ஒரு 2 நிமிஷம் கண்ணாடி பதம் வர வரையும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வதக்கிக்கிங்க. அதன் பிறகு அது கூட பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கிங்க. தக்காளி ஆட் பண்ணி தக்காளி நல்லா நைஸாக வதங்கணும். நான் இப்போ பெரிய பெரிய சைஸாக தக்காளி போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த தக்காளி நல்லா நைஸாக இந்த மாதிரி வதங்கி வரணும். அந்த அளவுக்கு வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சை வதக்கி ஆற விடுங்க. அது ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம இன்னொரு மிக்சி ஜார் எடுத்து அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற 3 ஸ்பூன் பொடியாக கட் பண்ண தேங்காயை ஆட் பண்ணிக்கலாம். 10 முந்திரி ஆட் பண்ணி தண்ணி தேவையான அளவு ஆட் பண்ணி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. இந்த குருமாவுக்கு டேஸ்ட்டே இந்த தேங்காவும் இந்த முந்திரி பருப்பும் தாங்க. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ரொம்ப நைஸாக இருக்கணும் இல்லை, ஓரளவு நைஸாக இருந்தால் ஓகே தாங்க. இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு ஸ்பூனால் எடுத்து காமிக்கிறேன். இந்த அளவுக்கு இருந்தால் ஓகேயாக இருக்குங்க. இப்போ இன்னொரு மிக்சி எடுத்து அதில் நம்ம வதக்கி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டை தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் தண்ணி சேர்க்காத அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நான் கொஞ்சம் லைட்டாக ஒரு 2 ஸ்பூன் தண்ணி சேர்த்து தாங்க அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன் இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக. இப்போ வாங்க குருமா ரெடி பண்ணலாம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு வாணல் வச்சுக்கிறேன். வாணல் சூடான பிறகு 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணுறேன். அதில் ஒரு பட்டை, ஒரு அன்னாசிப்பூ, 2 கல்பாசி ஆட் பண்ணிக்கிங்க.
கிராம்பு 4, பிரிஞ்சி இலை 1, சோம்பு 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணி சோம்பை நல்லா பொரிய விடுங்க. சோம்பு தான் இதுக்கு ரொம்ப இந்த குருமாவுக்கு வாசனை கொடுக்கும். அது கூட 5 பச்சை மிளகா, கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிங்க. இப்போ நம்ம வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கதை அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு சும்மா ஒரு நிமிஷம் அது நல்லா கொதி வந்தால் போதும். ஏன்னா நம்ம ஏற்கனவே வதக்கி தான் அரைச்சிருக்கோம். அதனால் ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் வெங்காயம் தக்காளி அரைச்சல அந்த மிக்சிலேயே கழுவி அந்த தண்ணியை ஆட் பண்ணிக்கிட்டேங்க. இப்போ தேவையான அளவு மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் மிளகாய் தூள், 1 ஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1 ஸ்பூன் சிக்கன் மசாலா தூள். சிக்கன் மசாலா தூள் சேர்த்துக்குங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. வெஜ்ஜு இருந்தாலும் நான்வெஜ்ஜாக இருந்தாலும் சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மசாலா தூள் மட்டும்தான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதி வந்துட்டுருக்கு. அடிக்கடி கரண்டியால் வந்து கிளறி விடுங்க, மிக்ஸ் பண்ணி விடுங்க. இல்லைனா அடியில் தீஞ்சு போக வாய்ப்பு இருக்கும். ஏன்னா குருமா கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். அதனால் இப்போ நம்ம குருமாவுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கொதித்து அந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். போன பிறகு நம்ம தேங்காய் முந்திரி சேர்த்து அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒயிட்டாக ஆகிற மாதிரி இருக்கும். கலர் வந்து குருமாவோட கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் அதை கழுவி தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு திரும்ப ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துட்டுருக்கு. இப்போ நல்லா சென்றாவும் கொதி வந்துருச்சு. இப்போ நமக்கு குருமா வந்து நல்லா கொதித்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம 2 கொத்து கொத்தமல்லி இலைகளை வந்து அதில் கிள்ளி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டா நமக்கு சூப்பரான சுவையான இட்லி குருமா வந்து தயாராகிடுச்சிங்க. நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்தது. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.